ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசுலேருந்து வந்திருக்கக்கூடிய நிரந்தரமான பணியிடத்திற்கான அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதற்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இன்று தான் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. டுடே டேட் பார்த்தீங்கன்னா ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது. இதற்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா இணையதளத்தை வந்து அஃபிஷியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அருமையான சூப்பரான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த பதவிக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். எட்டாம் வகுப்புக்கு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். டென்த்து படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம், பன்னெண்டாம் வகுப்பு படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம், எனி டிகிரி முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம், டிப்ளமோ முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம், B E, BTech, B A, B Sc, M A, M Sc, M Phil எது வேணா முடிச்சிருக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு வந்து பாஸ் பண்ணியிருக்கணும், அனுபவம் தேவையில்லை. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த பதவிக்கு ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். அனைத்து கம்யூனிட்டி சேர்ந்தவங்களும் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது, எந்த விதமான எழுத்து தேர்வும் வந்து கிடையாது. நேர்முக தேர்வின் பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் பண்ணுறாங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்து எழுநூறுலேருந்து ஐம்பதனாயிரம் வரைக்கும் தராங்க. இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை பார்த்த பிறகு உங்களுக்கு பயன்படவில்லை என்றால் உங்களுடைய நண்பர்களுக்கு பயன்படும் நீங்கள் நினைச்சீங்கன்னா மறக்காமல் அவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை அவர்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை திருநெல்வேலி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்கிறாங்கன்னா அலுவலக உதவியாளர். சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்து எழுநூறுலேருந்து ஐம்பதனாயிரம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபது அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா அனைத்து வகுப்பினருக்கும் குறைந்தபட்சம் பதினெட்டு வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். அதிகபட்ச வயதுன்னு பார்த்தீங்கன்னா பொது பிரிவுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். பிசி எம்பிசி வகுப்பினருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். எஸ்சி எஸ்டி வகுப்பினருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா நான்கு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான இடஒதுக்கீடு விவரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. இதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது. ஸோ இதற்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இந்த பதவிக்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இன்று தான் பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் வந்து வெளியிட்டிருக்காங்க, ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது. ஸோ இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை பூர்த்தி செஞ்சிருங்க. பூர்த்தி செஞ்சிட்ட பிறகு இந்த விண்ணப்ப படிவத்துடன் பார்த்தீங்கன்னா தேவையான ஆவணங்களுடைய நகல் அனைத்தும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் வளர்ச்சி மூன்றாம் தளம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், திருநெல்வேலி ஆறு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா நேரிலோ அல்லது பதிவஞ்சல் மூலமாகவோ விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது. தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு நேர்முக தேர்வு நடைபெறும் இடம் மற்றும் தேதி குறித்து நேர்காணல் கடிதம் கால் லெட்டர் அனுப்பி வைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் நாம் அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கும் பயன்படட்டும்.